வேலன் சீரியலில் இப்போ அட்டகாசமான திடீர்னு எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ரத்தனவேல் முன்னாடியே வந்து கார்த்தி வந்து பேசுகிறாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கய்யா, வள்ளியும் வேலனும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து விரும்புகிறாங்கன்னு சொன்னோன்னே செமையாக வந்து கோவப்படுறாங்க. மாப்பிள்ளையாச்சே, எல்லாரும் முன்னாடியும் இவனை கை நீட்டி அடிக்கக்கூடாதுன்னு பார்த்தா ஓவராக தான் பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கான். தம்பி அப்படியெல்லாம் இல்லை தம்பி, நீ ஏதோ தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி யதார்த்தமாக சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க நம்ம ரத்னவேல் பாண்டியன். ஆனால் கார்த்தி வந்து உங்கள் பொண்ணையாவது நீங்கள் பத்திரமா வந்து பார்த்துக்கங்க, இல்லாட்டி கடைசி நேரத்தில் நீங்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுற வேலன் வந்து தாலி கட்டிட போகிறான் அப்படின்னு சொன்னோன்னே, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீ வந்து என் பொண்ணு மேலே வந்து ஆண்டமாக பழி போடுற மாதிரி பேசியிருந்தா கூட நான் வந்து பல்ல கடிச்சிட்டு இருந்திருப்பேன். ஏன்னா எனக்கு என் பொண்ணை தெரிஞ்சதை விட வேலனை பற்றி நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. நீங்கள் யாருங்க என் பையனை வந்து அடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ரத்னவேல் பாண்டியன்ட்ட வந்து கேட்குறாங்க. நான் அப்படி தான் செய்வேன்னு சொல்லி திருப்பி எல்லாரும் முன்னாடி வந்து கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. நான் சொல்கிறேன், ரேணுகா கழுத்தில் வந்து தாலி கட்ட போகிறது வேலன் தான். இது நான் வாக்குறுதி கொடுக்கறது. நான் வாக்குறுதி கொடுத்ததை என்றைக்குமே வந்து வேலன் வந்து மீற மாட்டான். சரியா தம்பி, இதுமேட்டு இது மாதிரிலாம் பேசக்கூடாது. தப்பாக பேசுனா நான் இப்படி தான் நடந்துப்பேன். ஆக வேண்டிய வேலையை பாருங்கள், போங்க போங்க அப்படின்னு சொல்லி கல்யாண மாப்பிள்ளையை வந்து சமாதானம் பண்ணி அப்படியே வந்து அனுப்பிச்சி வச்சிடுறாங்க நம்ம ரத்தினவேல் பாண்டியன். வேலா, நான் எதுக்கு தெரியுமா அந்த வீட்டுக்கு வந்தேன்? நான் வந்து மீட்டிங் விஷயமா வந்து வெளியூர் போகிறேன்ப்பா. வீட்டில் வந்து பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷன்லாம் இருக்குது, பார்த்துக்க. அதுக்கெல்லாம் நான் போயிட்டு சாயங்காலத்துக்குள்ளே வந்து வந்துடுவேன், மதியானத்துக்குள்ளே அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரியா பார்த்து போயிட்டு வாங்க, நான் வேணால் கூட வரணுமா? நீ கூட வந்தால் எனக்கு உதவியாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் வந்து யார் பொறுப்பாக பார்த்துக்கிறது? நீ தானே பார்த்துக்கணும். நீ கல்யாண வேலையை மட்டும் பாருப்பா, நான் வந்து மற்ற விஷயத்தை எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி ஏதோ ஒரு மீட்டிங்க்காக வந்து போயிருக்காங்க ரத்தினவேல் பாண்டியன். ஒரு பக்கம் ஆனந்தி ரூம்குள்ளே வந்து வராங்க. ஆனந்தி வந்து ஃபீல் பண்ணி வேதனைப்படுறாங்க. கார்த்தியை நம்ம லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது அவன் தங்கச்சி கழுத்தில் வந்து தாலி கட்டலன்னா எங்கள் அண்ணன் வாழ்க்கைக்கு எங்கள் அண்ணன் தானே வந்து முடிவு பண்ணணும். கார்த்தி யார் முடிவு பண்ணுறதுக்கு? ஒருவேளை அவன் தங்கச்சி கழுத்தில் தாலி கட்டலன்னா என் கழுத்தில் தாலி கட்ட மாட்டேன்னு சொல்கிறான். இதை நான் நம்பவே முடியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இதை நம்ம வேலன் வந்து பார்த்துட்டாங்க. அம்மா, நான் ஒரு தெளிவான ஒரு முடிவு வந்து எடுத்திருக்கேன், நீ தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னன்னா என்ன முடிவு எடுத்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒன்றும் இல்லைம்மா, என்னை மன்னிச்சிரு, கல்யாணத்தை நிப்பாட்டிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். எந்த கல்யாணத்தைனா? என் கல்யாணத்தையா? இல்லைம்மா, நம்ம ரெண்டு பேரோட கல்யாணத்தை. ஆரம்பத்திலே வந்து இந்த சம்மந்தம் வந்து சரி வருமான்னு தெரியல. ஆனால் நீ வந்து சொல்லியிருந்த கார்த்தி வந்து உன் பேச்சை கேட்பான்னு. ஆனால் அவன் பேசுகிறதெல்லாம் பார்த்தா எனக்கே பயமாக இருக்குது. நான் வள்ளி கழுத்தில் தாலி கட்டுறேனே வச்சுப்போமே, அதுக்கப்புறம் அவன் உன்னை தள்ளி வச்சுட்டாலும் சரி, இல்லை உன் வாழ்க்கையில் பிரச்சனை பண்ணுற மாதிரி ஆகிட்டா நான் என்னம்மா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம வேலனு. உடனே வந்து அண்ணன் அப்படியெல்லாம் இல்லைண்ணே, கார்த்தியன் அப்படியெல்லாம் பேசினான்னு எனக்கு சத்தியமாக வந்து தெரியல. ஆனால் கார்த்தியெல்லாம் அப்படிப்பட்ட பையன்லாம் கிடையாதுண்ணே, எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து இல்லைம்மா, எனக்கு அவன் சொன்ன விஷயத்தெல்லாம் வந்து கேட்டு கேட்டு எனக்கு ரொம்ப வந்து பட்டமாகவும் இருக்குது, பயமாகவும் இருக்குது. நான் ஏன் இது மாதிரிலாம் சொல்கிறேன்னா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கம்மா அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வேலன். எனக்கு உன் வாழ்க்கையும் ரொம்ப முக்கியமா, அதனால தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அவன் என்ன பழி வாங்குறதா நினச்சி உன்னை எதுவும் பழி வாங்குற மாதிரி எதுவும் நடந்துக்கிட்டானா என்ன பண்ணுறது, அதனால தான் இப்படி ஒரு முடிவு வந்து எடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வேலனோட மூத்த அக்கா வந்துடுறாங்க. அண்ணன் அக்கா வருது, இதை பற்றி எதுவும் பேச வேணாம் அப்படின்னு சொன்னேன். என்னப்பா என்னை பார்த்தோன்னே வந்து நிப்பாட்டிட்டீங்க போல இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாக பாட்டமாயிடுறாங்க அந்த இடத்துல. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வேலனோட மூத்த அக்கா வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க, என்னை பார்த்து தான் நீங்கள் வந்து பேச்சை வந்து நிப்பாட்டியிருக்கீங்க, இது கூட தெரியாமலாம் நான் இல்லை, தயவு செஞ்சு சொல்லுங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக பாட்டமாயிடுறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் என்ன பண்ணு ஏது பண்ணுன்னே தெரியாமல் வந்து நிற்கிறாங்க. சரி சரி இது எங்கே போக போகுதுன்னு நானும் பார்க்குறேன், வர வர ரகசியம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்காங்கிற மாதிரி ஆனந்தி வந்து சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. வீட்டில் வந்து பந்தக்கால் நடுற ஃபங்க்ஷன் வந்து வந்திருக்கு போல இருக்கு. ரத்தினவேல் பாண்டியன் வந்து வந்துட்டாங்க. வந்து பார்த்தா என்ன வேலை ஜமாச்சிட்ட போல இருக்கே. ஆமாயா நம்ம வீட்டு விசேஷம்னா இது மாதிரி பண்ணுறதுக்கு என்னையா பிரச்சனை வரப்போகுது, அதனால தான் சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே ஐயரும் வந்துட்டாங்கய்யா, ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்த்துக்கலாம், ஏன் பொண்ணோட விசேஷம், ஆனால் நானே மூணாவது மனுஷன் மாதிரி வர வேண்டியதாக இருக்கே அப்படின்னு நம்ம ரத்தினவேல் பாண்டியன் வந்து கேட்குறாங்க. அதுக்கு தான் வேலன் இருக்கானேப்பா, அவன் தான் வந்தது கணக்கச்சிதமாக எல்லா வேலையும் சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சிருவான். ஆமாம் ஆமாம் தாலியும் வந்து அவன் தான் கட்டை வந்து காத்துக்கிட்டு இருக்கான்னு சுமதி மாட்டுக்கும் சூப்பராக வந்து மனசில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஐயரை வச்சு பூஜையெல்லாம் பண்ணி பந்தக்கால் நட்டு பால் குங்குமம் என்னென்ன வைக்கணுமோ அது எல்லாத்தையும் வச்சு அப்படியே வந்து நட்டுறாங்க. மஞ்சக்கயிறு வந்து கட்டிடுறாங்க போல இருக்கு. ஒரு பக்கம் கீழே வந்து காப்பு வந்து கட்ட போகிறாங்க ரஞ்சித்து. நீ ஏன் பட்டமாக இருக்க? அம்மா வேலை நினச்சா எனக்கு பயமாக இருக்குமா, கல்யாண மண்டபத்தில் வந்து ஒரே மேடையில் கல்யாணங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க ரத்தினவேல் பாண்டியன். அப்படி இருக்கும்போது எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரிலம்மா, கடைசி நேரத்தில் வந்து அவன் தாலியை வந்து கட்டிட்டான்னு வச்சுக்கிங்க, என் வாழ்க்கை என்ன ஆகுறது? வள்ளியை கல்யாணம் பண்ணாதான் சொத்துலேருந்து எல்லாம் கிடைக்கும். இன்னொன்று நான் வள்ளியை வந்து காதலிக்க ஆரம்பிக்கிறேம்மா, சொத்து கூட அடுத்தது தான் அப்படின்னு சொல்லும்போது, ஏண்டா எனக்கு இது தெரியாதுன்னு நினச்சியா? நிச்சயம் நீங்கள் ரெண்டு பேரும் தாண்டா சேர்ந்து வாழ்வீங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஏன் இப்படியெல்லாம் சொல்கிறேன்னா, காப்பு கட்ட போகிறோம் கீழே, அதுக்கு தான் வந்து கூப்பிட வந்திருக்கேன் அம்மா. காப்பு கட்டியாச்சுனாலே பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி மாப்பிள்ளையா ஜம்முன்னு ரெடியாகி வருவேன்னு பார்த்தா இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்க, கீழே வா, உன் மாமங்காரன் வந்து கண்ணாபின்னான்னு கோவத்தில் வந்து இருப்பான், என்னால் பேசிகிட்டு இருக்க முடியாது, அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வந்துருங்கிற மாதிரி சொன்னோன்னே ரஞ்சித் மட்டும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கீழே வந்து கேஷுவலாக வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ரத்னவேல் பாண்டியன் எங்கே ரஞ்சித்தை காணோம்? வந்துடுவான் தம்பி. என்னக்கா நல்ல நேரம் முடியறதுக்குள்ள நம்ம பொண்ணே ரெடியாகி வந்துட்டா, இன்னமும் ரஞ்சித் என்ன வரத்துக்கு இவ்வளோ தாமதம் பண்ணிக்கிட்டு இருக்கான்? அவனை பற்றி தான் அவனுக்கு தெரியும் இல்லை, நல்ல நேரம் வந்து நிற்குமா, ஓடிக்கிட்டே தானே இருக்குங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டாங்க. ஏன்பா பொண்ணு பக்கத்தில் நில்லுனோடனே நம்ம வள்ளி வந்து ஒரு அடி நவுந்து போய் நிற்கிறாங்க அந்த இடத்துல. இன்னமும் எத்தனை நாளைக்கு தான் இந்த மாதிரி நீ நவுற முடியும்னு நானும் பார்க்குறேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. வேதநாயகி முதல்ல வந்து காப்பு கட்டி விடணும், பையனுக்கு தாய் மாமா யார், இந்த பொண்ணு கொடுக்குறாருல இவர் தான் தாய் மாமன், இவரே வந்து கட்டட்டும்னோடனே அப்படியே வந்து ரத்னவேல் பாண்டி வந்து நம்ம ரஞ்சித்துக்கு வந்து அந்த மஞ்சள் கயிறு வச்சு சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சு அப்படியே வந்து கட்டி விட்றாங்க. கட்டி முடிச்சதுக்கப்புறம் வள்ளிக்கு யார் கட்டணும்? அதே மாதிரி தான் தாய் மாமா வந்து கட்டணும். அச்சோ தாய் மாமன்னு யாரும் கிடையாது, ஜானகி வள்ளியிலையும் எந்த விதமான சொந்தமும் கிடையாது, முறை பையன் தான் கட்டணும் அப்படின்னு சொன்னோன்னே, அப்போனா முறை பையன்னா என்னோட பையன்தான், பொண்ணுக்கு மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை பொண்ணுக்கும் கட்டக்கூடாது, இதுதான் இங்கே பழக்கம் அப்படின்னு சொன்னோன்னே வேற யார் கட்டுறது? சுமதி வந்து சூப்பரான ஐடியா வந்து கொடுக்குறாங்க. வேற யார் இங்கே அடுத்த மாப்பிள்ளைன்னா ஒருத்தர் இருக்காரு, அவர் கட்ட வேண்டியதான், வேலன் தானே வந்து தாய் மாமன் அப்படின்னு சொன்னோன்னே வந்து அவனுக்கு இல்லாத உரிமையா, அவனுக்கு கட்டுறதுக்கு எல்லா வகையிலையும் வந்து உரிமை இருக்குது அப்படின்னு தாலிங்கிற விஷயத்த மட்டும் சொல்லாமல் அவன் தான் கட்ட போகிறாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சூப்பர் ஐடியா கொடுத்த சுமதி, இவனை விட்டுட்டு நம்ம மாட்டு தேடிக்கிட்டு இருக்கோமே. தம்பி நீ என்ன சொன்ன? நான் காப்பு கட்டுறத சொன்னேன்க்கா, நீ எதை பற்றி யோசிச்ச? அதெல்லாம் எதுவும் சரி வராதுப்பா, அவன் இந்த வீட்டில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், அப்படி இருக்கும்போது இதெல்லாம் அவனை வச்சு கட்டி விட்டா சரி வராதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. இருப்பினும் வந்து ரத்னவேல் பாண்டியன் சுமதி எல்லாரும் வந்து சொன்னனால வள்ளிக்கு நம்ம வேலன் தான் வந்து அந்த காப்பு வந்து கட்டுற மாதிரி காட்டுறாங்க. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.